நம்ம இந்த தட்டைப்பயிரை வச்சு ஒரு குழம்பு வைப்போம் வாங்க. இப்போ இந்த தட்டைப்பயிரை ஊற வச்சு 2 மணி நேரம் ஊற வச்சு இப்போ வேக வைக்க போகிறேன். வேக வச்சுட்டு நம்ம பார்ப்போம். தேவையான 2 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு பூண்டு ஒரு 10 பல்லு நச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் உரிச்சி போட்டுக்கலாம். ஒரு 100 கிராம் கிட்ட வெங்காயம், சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். தட்டைப்பயிரை வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் உள்ள புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம் வாங்க. இதுக்கு வெந்தயம் மட்டும் போட்டால் போதும். நீங்கள் வேணால் கருவடகம் இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ வெந்தயம் வெடித்து வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை வெங்காயத்தை போட்டுக்குவோம். அதோட பூண்டையும் சேர்த்து போட்டுக்குவோம். இப்போ நம்ம கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்குவோம். தேவையான உப்பு போட்டுக்குவோம். இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் kanishka kitchen குழம்பு பொடி போட்டுக்குவோம். இதுலேயே எல்லாம் மஞ்சள் தூள்லாம் இருக்குது, அதனால எதுவுமே போடணும்னு தேவையில்லை. நம்ம வேக வச்ச மொச்சக்காயை போட்டுட்டோம். தேவையான புளி தண்ணி ஊற்றிக்குவோம். இது அப்படியே நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். இந்த எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு என் பையனுக்கு குழம்பு எடுத்து வச்சுக்கிறேன். நான் செக்கு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் எந்த நல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் இறக்கும் போது கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு அருமையான மொச்சப்பயிறு குழம்பு. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாரி, தட்டைப்பயிறு குழம்பு லைக் பண்ணுங்கள். நன்றி.